என்னோட ஹஸ்பண்ட் madhampatty rangaraj வந்து கான்டாக்ட்ல இல்லை. இந்த குழந்தை குழந்தையும் எனக்கும் ஆன ஒரு இதுக்காக நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். அவர் என்னை ஏமாத்திருக்காரு. இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும். அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா. அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும். நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது. அப்பார்ட்மெண்ட்ல ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது எல்லாருக்குமே தெரியும். அவரை நம்பி தான் நான் வந்து இந்த கல்யாணத்தை பண்ணினேன். இப்போ வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸா there is no communication, no contact. அதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். கடைசியா ஒன் வீக் பிஃபோர் பார்த்தேங்க, அவர் பேச ரெடி ஆகல. ஸோ அது ஒரு பிசிக்கல் அபியூஸ்ல முடிஞ்சது. நான் பேச ட்ரை பண்ண போகும்போது அவர் என்ன அடிச்சிட்டார். எல்லாரும் முன்னாடி என்னை தாக்குனார். அவர் பேசுறதுக்கு ரெடியா இல்லையாங்க. அவர் கூட இருக்கிறவங்க யாரும் அவர்கிட்ட என்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொன்னார்.
சட்டப்படி
நான் வந்து அவரோட வாழணும், இந்த குழந்தைக்கு அவர் அப்பா. அவர் பிஸ்னஸ்ல இருக்காரு, ப்ளஸ் வந்து ஃபேமிலி இருக்கு. அதாவது அவங்க அம்மா அப்பா வந்து என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, வெளியே எதுவும் இது பண்ண வேண்டாம். ஸோ அதனால நாங்கள் பாட்டுக்கு ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு சில உண்மைகள் தெரிய வரும்போது அது வந்து இதாகிறதுனால நான் வந்து இந்த குழந்தைக்காக தான் நான் ஃபைட் பண்றேன், வேற எதுக்காகவும் நான் ஃபைட் பண்ணல. குழந்தையோட அப்பா அவர், என் கணவர் Madhampatty Rangaraj. Costume designer Joy Crizildaa, Madhampatty ரங்கராஜோட wife. உள்ள கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். கமிஷனர் அவங்க டீம் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். நான் கண்டிப்பாக ப்ரெஸ் மீடியாவை அட்ரஸ் பண்ணேன், பட் கொஞ்சம் டைம் கொடுங்க.
என்னன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
என்ன கம்ப்ளைண்ட்னா, என்னோட ஹஸ்பண்ட் madhampatty rangaraj வந்து கான்டாக்ட்ல இல்லை. இந்த குழந்தை குழந்தையும் எனக்கும் ஆன ஒரு இதுக்காக நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். அதை தான் நான் கம்ப்ளைண்ட்டாக உள்ள வச்சிருக்கேன்.
ஏற்கனவே திருமணம் ஆனது திருமணம் ஆனது உங்களுக்கு தெரியல மேடம்.
நான் இப்போ வந்து
என்ன சொன்னார் மேடம் உங்ககிட்ட?
ஒரே நிமிஷம் இருங்க, நான் வந்து அட்ரஸ் பண்றேன்னு சொல்லிட்டேன். நான் கண்டிப்பா எல்லாரையுமே அட்ரஸ் பண்ணுவேன். இப்போ என்னன்னா, அவர் என்னை ஏமாத்திருக்காரு. இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும். அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா. அதை வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும்.
இல்ல, இப்ப உங்களை ஒரு திருமணம் பண்ணிட்டாரா மேம் முறைப்படி?
ஆமா ஆமா ஆல்ரெடி பண்ணியாச்சு. It's been years. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது. ஸோ அப்பார்ட்மெண்ட்ல ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது எல்லாருக்குமே தெரியும்.
அவருக்கு முதல் திருமணம் நடந்தது உங்களுக்கு தெரியுமா?
எத்தனை வருஷம் மேம்?
ஒரு நிமிஷம், எனக்கு தெரியாதுங்க,
அவர் உங்கள்ட்ட என்ன சொன்னாரு
இல்ல, நீங்க எத்தனை வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் நான் வந்து அட்ரஸ் பண்றேன்.
இல்ல மேடம்.
மேம்? அவர் உங்கள்ட்ட என்ன சொல்லி கல்யாணம் பண்ணாரு உங்களுக்கு?
ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்காருன்னு சொன்னாருங்க. ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கிறேன்னு சொன்னார்.
ஓகே.
ஸோ அவரை நம்பி தான் நான் வந்து இந்த கல்யாணத்தை பண்ணினேன்.
பதிவு பண்ணிருக்கலாம்.
ஆமா, கல்யாணத்தை பண்ணி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸா there is no communication, no contact. So அதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். சார் கிட்ட உள்ள கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். Sir will take care.
உங்களை அடிச்ச
இல்ல, பதிவு திருமணம் பண்ணீங்களா மேடம்? நீங்க பதிவு திருமணம் பண்ணிருக்கீங்களா?
ஆ
ரிஜிஸ்டர் பண்ணி
பதிவு
நான் எங்க பாருங்க, கோயில்ல பண்ணியிருக்கோம்.
கோயில்ல பண்ணிருக்கீங்க. இல்ல, அவர் உங்களை தாக்குனதா சொல்லி புகார்ல ஏதாவது சொல்லிருக்கீங்களா?
ஆ ஆமா ஆமா,
அவர் உங்களை தாக்குனாரா? ஏதாவது என்ன என்ன நடந்தது எதுக்காக தாக்குனாரு உங்களை?
எத்தனை தடவை மேடம் அங்க கேமரா சொல்லுங்க மேடம்.
இல்ல, எதுக்காக தாக்குனாரு உங்களை?
இல்ல ரெண்டு தடவை
இருங்க, நான் அப்புறமா நான் அட்ரஸ் பண்றேன்னு சொல்லிட்டேன்.
சரி மேடம், மேடம் கேமரா பா சொல்லுங்க. ரெண்டு தடவை தாக்குனதா சொல்றாங்க.
மேம், உங்களுக்கு எப்போ திருமணம் ஆச்சு? எத்தனை ஆண்டுகள் ஆகுது?
நீங்க மேரேஜ் பண்ண ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா மேடம்?
நீங்க அது கம்ப்ளைண்ட்ல சொல்ற சார் என்ன என்ன புகார் கொடுத்துருக்கீங்க?
இல்ல இல்ல
கம்ப்ளைண்ட்ல நான் கொடுத்தது வந்து அவர்கிட்ட எந்த கம்யூனிகேஷனும் இல்லை. இப்போ நான் வந்து செவன் மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். அதாவது அப்ரப்டா கட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ எனக்கு அது இந்த குழந்தைக்கும் எனக்கும் ஒரு பதில் வேணும். அதுக்காக நான் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் உள்ள கொடுத்துருக்கேன்.
மேடம், நீங்க நேர்ல நேர்ல போய் சந்திச்சு கேட்டீங்களா?
உங்களுக்கு ரெண்டு பேருக்கு திருமணமா எவ்வளவு ஆண்டுகள் மேம் ஆகுது?
நேர்ல போய் அவர் சந்திச்சு பாத்தீங்களா? அவர் என்ன சொல்றாரு?
நான் ட்ரை பண்ணிட்டேங்க. நான் ஃபுல்லாக வந்து அவரை வந்து ட்ரை பண்ண ரீச் பண்ணிட்டேன். எல்லா சோர்ஸ்லையும் ட்ரை பண்ணிட்டேன். அவரை வந்து என்கிட்ட பேச விடாம நிறைய சோர்ஸ் வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க.
அந்த ஆரம்ப கட்ட பிரச்சனை இருக்கும்ல, அந்த குழந்தைய உங்களை உங்களையும் உங்க குழந்தைய ஏமாத்திட்டு போனாங்க. அப்ப என்ன சொன்னார் உங்ககிட்ட?
சார், நான் கண்டிப்பா மீடியாவை அட்ரஸ் பண்ணுவேன். எனக்கு அங்கிருந்து ஒரு சொல்யூஷன் வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா நான் உங்க எல்லாரையும் நான் வந்து அட்ரஸ் பண்ணுவேன்.
இல்ல, அவர் அவர் உங்களை தடுக்கிறாரு சொல்றீங்களா? அது முதல் மனைவி தடுக்கிறாங்களா உங்களை?
யாரு?
பேச விடாம தடுக்கிறது முதல் மனைவியா?
மேபி அவரோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், ஃபேமிலியா இருக்கலாம்.
இல்ல இப்ப அவரை கைது பண்ண சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லிருக்கோமா, இல்ல வேற என்ன நடவடிக்கை சேர்த்து வைக்க சொல்லி சொல்லிருக்கோம்?
அது வந்து உள்ள பேசுவாங்க.
மேடம்,
இல்ல இல்ல சட்டப்படி அவர் மேல
இல்ல மேம், நீங்க என்ன புகார்ல தெரிவிச்சிருக்கீங்க? அதுல சேர்த்து வைக்க சொல்லி
நான் வந்து அவரோட வாழணும், இந்த குழந்தைக்கு அவர் அப்பா, அது மட்டும் தான் நான் உள்ள போய் பேசியிருக்கேன். அதை யாராலையும் மாத்த முடியாது.
இல்ல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்களா அவர் மேல?
ஆமா ஆமா, கண்டிப்பா அது அவங்க தான் முடிவு பண்ணணும்.
அப்படின்னா கைது நடவடிக்கை பண்ணணும்னு சொல்றீங்களா?
நான் அபார்ட்மெண்ட்ல ஸ்டே பண்ணேன்னு சொன்னது சென்னையிலயா?
சென்னை தாங்க. கல்யாணம் சென்னையில தான் நடந்துச்சு. ஸோ சென்னையில தான் செட்டில்.
எங்க நடந்துச்சு?
திருவேதி அம்மன் கோயில்,
திருவேதி.
எம்ஆர்சி நகர்,
எவ்வளவு வருஷமா மேம் உங்களுக்கு?
Two years.
இந்த போட்டோ போட்டீங்களா மேடம்? அது அவர் தெரிஞ்சு போட்டீங்களா? அது திருமணம் நடந்து ரொம்ப நாள் கழிச்சு போட்டீங்களா? அந்த புகைப்படம் பகிர்ந்தீங்களா?
இல்ல, நான் போடாததுக்கு ரீசன் வந்து அவர் பிஸ்னஸ்ல இருக்காரு, பிளஸ் வந்து ஃபேமிலி இருக்கு. அதாவது அவங்க அம்மா அப்பா வந்து என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க வெளியே எதுவும் இது பண்ண வேண்டாம். ஸோ அதனால நாங்கள் பாட்டுக்கு ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு சில உண்மைகள் தெரிய வரும்போது அது வந்து இதாகிறதுனால நான் வந்து இந்த குழந்தைக்காக, நான் இப்போவும் வந்து இந்த குழந்தைக்காக தான் நான் ஃபைட் பண்றேன். வேற எதுக்காகவும் நான் ஃபைட் பண்ணல. இந்த குழந்தையோட அப்பா அவர், என் கணவர் madhampatty rangaraj.
மேம், கடைசி எப்ப பாத்தீங்க அவரை? கடைசி என்ன பேசுனீங்க? கடைசி எப்ப பாத்து பேசுனீங்க?
கடைசியா ஒன் வீக் பிஃபோர் பார்த்தேங்க. அவர் பேச ரெடி ஆகல. ஸோ அது ஒரு பிசிக்கல் அபியூஸ்ல முடிஞ்சுது.
ரெண்டு தடவை உங்களை அடிச்சுதான் சொல்லி சொல்றாங்க மேடம்.
ஆமா ஆமா ஆமா, நான் பேச ட்ரை பண்ண போகும்போது அவர் என்ன அடிச்சிட்டாரு.
நட்சத்திர விடுதியிலையும் ஒரு தனியார் தொலைக்காட்சியும் அடிச்சா சொல்றாங்க. என்ன நடந்துச்சு மேடம்? அடிச்சுட்டாரு.
ஆமா,
எல்லாரும் முன்னாடியும் உங்களை தாக்குனாரா மேடம்?
என்ன சொல்லி என்ன சொன்ன என்ன சொல்லி தாக்குனாரு?
எல்லார் முன்னாடியும் என்னை தாக்குனாரு.
இல்ல என்ன சொல்லி தாக்குனாரு?
அவர் பேசுறதுக்கு ரெடியா இல்லையாங்க. அவர் கூட இருக்கிறவங்க யாரும் அவர்கிட்ட என்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொன்னாரு.
என்ன ரிக்வெஸ்ட் வைக்கிறீங்க? என்ன கோரிக்கை வைக்கிறீங்க மேடம்?
கோரிக்கை அதுதான் நான் சொல்லிட்டேன். அவர் என்னோட கணவர், அதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. இந்த குழந்தையோட அப்பா madhampatty rangaraj, அந்த கோரிக்கையை தான் நான் வச்சிருக்கேன். அவரோட சேர்ந்து வாழணும், இந்த குழந்தைக்கு அவர் அப்பா. அதை தான் நான் வந்து கமிஷனர் சார் கிட்ட கோரிக்கை வச்சிருக்கேன்.
இன்னொரு தகவல் சொன்னாங்க மேடம், குழந்தை வேண்டாம் நீங்க மட்டும் வேணும் அப்படின்னு அவர் சொன்னதா சொல்லி ஒரு தகவல் கிடைச்சு. உண்மையா அது? அந்த மாதிரி ஏதாவது உங்களை வற்புறுத்தினாரா? குழந்தையை கலைக்க சொன்னாரா? கலைச்சிருக்காங்களா ஏற்கனவே?
ஆமா, அதெல்லாம் நடந்திருக்கு. நான் வந்து திரும்ப நான் pressmeetல நான் பேசுறேன். Thank you.
Okay madam, thank you.
Costume designer Joy Crizildaa, Madhampatty ரங்கராஜோட wife. உள்ள கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். கமிஷனர் அவங்க டீம் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். நான் கண்டிப்பாக ப்ரெஸ் மீடியாவை அட்ரஸ் பண்ணுவேன், பட் கொஞ்சம் டைம் கொடுங்க.
இல்ல, என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
என்னன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
என்ன கம்ப்ளைண்ட்னா, என்னோட ஹஸ்பண்ட் madhampatty rangaraj வந்து கான்டாக்ட்ல இல்லை. இந்த குழந்தை குழந்தையும் எனக்கும் ஆன ஒரு இதுக்காக நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். அதை தான் நான் கம்ப்ளைண்ட்டாக உள்ள வச்சிருக்கேன்.
அவர் ஏற்கனவே திருமணம் ஆனது திருமணம் ஆனது உங்களுக்கு தெரியல மேடம்.
நான் இப்போ வந்து
என்ன சொன்னார் மேடம் உங்ககிட்ட?
ஒரே நிமிஷம் இருங்க, நான் வந்து அட்ரஸ் பண்றேன்னு சொல்லிட்டேன். நான் கண்டிப்பா எல்லாரையுமே அட்ரஸ் பண்ணுவேன். இப்போ என்னன்னா, அவர் என்னை ஏமாத்திருக்காரு. இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும். அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா. அதை வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும்.
இல்ல, இப்ப உங்களை ஒரு திருமணம் பண்ணிட்டாரா மேம் முறைப்படி?
ஆமா ஆமா ஆல்ரெடி பண்ணியாச்சு. It's been years. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது. ஸோ அப்பார்ட்மெண்ட்ல ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது எல்லாருக்குமே தெரியும்.
அவருக்கு முதல் திருமணம் நடந்தது உங்களுக்கு தெரியுமா?
எத்தனை வருஷம் மேம்?
ஒரு நிமிஷம், எனக்கு தெரியாதுங்க.
அவர் உங்கள்ட்ட என்ன சொன்னாரு
இல்ல, நீங்க எத்தனை வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க கேட்டேன்.
அதெல்லாம் நான் வந்து அட்ரஸ் பண்றேன்.
இல்ல மேடம்,
மேம்? அவர் உங்கள்ட்ட என்ன சொல்லி கல்யாணம் பண்ணாரு உங்களுக்கு?
ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்காருன்னு சொன்னாருங்க. ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கிறேன்னு சொன்னார்.
Okay okay.
So.